அல்லாஹ் சொல்லுகிறான் திருக்குரானில், மழை வேண்டுமா உங்களுக்கு? வறட்சி இல்லாமல் செழிப்பான ஒரு வாழ்வு உங்களுக்கு பூமியில் வேண்டுமா? மழை இல்லாவிட்டால் கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் முடிப்பார்கள் அறிவில்லாத மக்கள். மென்மேலும் அல்லாஹுவை மறந்து அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்துவார்கள். கந்தூரி நடத்தியோ திருவிழாக்கள் நடத்தியோ கால்நடைகளுக்கு திருமணம் முடித்து வைத்தோ வறட்சியிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாக்க முடியாது. உங்களுக்கு யுர்சில ஸமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து நான் உங்களுக்கு மழையை தருவேன். எப்பொழுது? என்னை மட்டுமே நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்தால். வயும் திதுக்கும் பி அம்பாலின் வபனீன வயஜி அல்லக்கும் ஜன்னாத்தின் வயஜி அல்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு நான் மக்கள் செல்வங்களை தருவேன், ஆண் வாரிசுகளை தருவேன். உங்களுக்கு நான் குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை செல்வத்தை தருவேன். ஏழை எளிய மக்களை எல்லாம் வசதியுடையவர்களாக நான் மாற்றுவேன். தோட்டங்களை உண்டாக்குவேன், மலைகளை பொழிவிப்பேன், செழிப்பை உங்களுக்கு நான் தருவேன். ஒரே ஒரு நிபந்தனை, என்னை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும். இய்யாக்க நஅபுது வ இய்யாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று பள்ளியில் வாக்கு கொடுத்து விட்டு குழந்தை இல்லாவிட்டால் நாகூர் தர்காவுக்கு ஓடி பயன் அல்ல. தர்காக்களை நோக்கி நம்முடைய தேவைகளை தேடி ஓடி பயன் எந்த பயனும் கிடையாது. எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் பத்து முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனம், வானத்திலிருந்து மழையை பொழிவிப்பேன், செல்வங்களை வாரி வாரி உங்களுக்கு நான் தருவேன், பிள்ளை செல்வங்களை உங்களுக்கு நான் தருவேன், பொருள் செல்வங்களை உங்களுக்கு நான் தருவேன், தோட்டங்களை ஓட வைப்பேன், கனிவர்க்கங்களை தருவேன், செழிப்பை உண்டாக்குவேன், என்னை மட்டுமே நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்தால் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே சொல்கிறான். இது நமக்கு கிடைக்கக்கூடிய இனி ஒரு வகையான நன்மை. ஒன்று, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இரண்டாவது, சைத்தானை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான், சைத்தான் நம்மை விட்டும் தூரமாக ஓடுகிறான். மூன்றாவது, அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுகிறான். அல்லாஹுவை ஒரு சிறிய கூட்டத்தாருக்கு மத்தியில் நாம் நினைவுபடுத்தும் போது பெரிய கூட்டத்தார்களுக்கு மத்தியில் நம்மை நினைவுபடுத்துகிறான்.
Islamic reminder.